எல்லாருக்கும் வணக்கம். T N P S C group ஃபோரோட result வருவதில் சிக்கல், மறுதேர்வா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இதை பற்றி முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது result வருவதில் மாபெரும் சிக்கல் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேள்வியில் பல்வேறு குழப்பங்கள் வந்தது. கல்வெட்டிலிருந்துலாம் கேள்வி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி கேள்விக்கான பதில்கள் ஆப்ஷன்ஸில் எதுவுமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. இதுக்கு போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதியெலாம் நிறைய இடத்துல மறுக்க மறுக்கப்பட்டது. போராட்டம் நடத்தினா க கடுமையாக இருக்கும் அதோட விளைவுகள் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ result வருவதில் உண்மையாகவே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, result வருவதில் மாபெரும் சிக்கல் இருக்குது. ஏன்னா இப்போ குரூப் ஃபோரில் நிறைய குளறுபடிகள்ன்ற மாதிரியே ஆயிடுச்சு. ஏன்னா கேள்விகள் ரொம்ப டஃப்பாக இருந்ததும், அதே மாதிரி கேள்விகளுக்கு சரியான பதில் இல்லாதனாலையும், ஒரு கேள்வி ரெண்டு கேள்வினா பரவாயில்ல, நிறைய கேள்விகள் இந்த மாதிரி தமிழில் இருந்ததுனால இப்போ வந்து அதனால் ஒரு மாபெரும் ஒரு சிக்கல் இருக்குது. இந்த result வருவதில் வந்தாலுமே பெரிய குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். நிறைய தேர்வர்கள் இப்போவுமே ரீ எக்ஸாம் வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்காங்க. result வந்துடாது, ரீ எக்ஸாம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் இப்போ இருக்காங்க. அரசியல் கட்சிகளும் இப்போ வந்து எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் இவ்வளோ குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகளும் இப்போ எடுத்து வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் result வருவதில் தற்போது ஒரு சிக்கலான சூழ்நிலை தான் நீடிக்குது. வரும்னு எதிர்பார்க்கப்பட்டா பட்ட பட்டாலுமே ஆனால் சில சிக்கல்கள் இருக்குது. ஒன்று, இந்த சிக்கல்களுக்கான தீர்வை டிஎன்பிஎஸ்சி உருவாக்குனதுக்கப்புறம் result வெளியிடுவாங்க. இல்லை அப்படின்னா மறுதேர்வுக்கான ஆயத்தம் நடக்கும். வேறு ஏதாவது தகவல் இருந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி.